திருப்புகழ் 626. நேச ஆச்சார ஆடம்பர மட்டைகள் பேசாதே ஏசும் கள மட்டைகள் நீசாலோடேயும் பழகி கவர் பொருளாலே நீயே நானே என்று ஒரு சத்தியம் வாய் கூசாது ஓதும் கபடத்திகள் நேராலேதான் நின்று பிலுக்கிகள் எவர் மேலும் ஆசா பாச தொந்தரை இட்டவர் மேல் வீழ்வார்பால் சண்டிகள் கட்டழகாயே மீ தோல் எங்கு மினுக்கிகள் வெகு மோகம் ஆகாது ஆவேசம் தருது இப்பொழுது ஓஹோ வா வா என்று பகட்டிகள் ஆகா மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ. பேசாதே போய் நின்று உரியில் தயிர் வாய் ஆ ஆ ஆ என்று குடித்து அருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்து எதிர் வரு தூது பேழ்வாய் வேதாளம் பகடை பகுவாய் நீள் மாநாளும் சரளத்தொடு பேயானாள் போர் வென்று எதிரிட்டவன் மருகோனே. மாசு ஊடாடும் பகையை பகை சூராளோடே வன் செருவை செரு மாசூரா பாரெங்கும் அருள் பொலி முருகோனே. வானாடு ஏழ் நாடும் புகழ் பெற்றிடு தேனாரே சூழ் துங்க மலைப்பதி மாயூரா வாழ் குன்றை தழைத்தருள் பெருமாளே. பேசாதே போய் நின்று உரியில் தயிர் வாய் ஆ ஆ ஆ என்று குடித்தருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்து எதிர் வரு தூது பேழ்வாய் வேதாளம் பகடை பகுவாய் நீள் மாநாளும் சரளத்தோடு பேயானாள் போர் வென்று எதிரிட்டவன் மருகோனே. வானாடு ஏழ் நாடும் புகழ் பெற்றிடு தேனாரே சூழ் துங்க மலைப்பதி மாயூரா வாழ் குன்றை தழைத்து அருள் பெருமாளே. வானவர் நாடு முதலான ஏழு பூமியும் புகழ் பெற்று விளங்குவதும் தேனாறு மது நதி என்று சொல்லப்படும் ஆறு ஓடுவதுமான உயர்ந்த மலைத்தலத்தில் வீற்றிருக்கும் மயிலோனே, வாழ்வு நிறைந்த குன்றக்குடியில் வீற்று அருளும் பெருமாளே. திருமால் எவருக்கும் தெரியாமல் போய் நின்று உரியில் இருந்த தயிரை வாயினால் ஆ ஆ ஆ என்று குடித்து அருளினார். அங்கும் தோள்பலத்தால் புகழ்பெற்ற கம்சன் கண்ணனை கொல்லுமாறு அனுப்பிய தூதுபோல் எதிரே வந்த பெரிய வாயை கொண்டவளும் பூதம் போன்றவளும் ஆடம்பரமாக பேசி வந்த பிளவுபட்ட வாயை உடையவளும் நீண்ட பெண்ணுருவம் உடையவளும் தடையின்றி வந்தவளுமான பூதகியின் போரை வெற்றி கொண்டு பூதகியை சம்ஹாரம் பண்ணினார். அத்தகைய திருமாலின் மருமகனே, குற்றத்துடன் கலந்து பழகியவனும் பகைவரை பகைப்பவனுமான சூரனுடன் போரிட்டு மாசு ஊடாடும் பகையை பகை சூராளோடே வன் செருவை செரு மாசூரா, வலிய போரை அழித்த பெரிய சூரனே, சூராதி சூரனே, சுப்பிரமணியனே, உலகம் முழுவதும் அருள் பாலித்து நிற்கும் முருகப்பெருமானே, வானவர் நாடு முதலான ஏழு பூமியும் புகழ்பெற்று விளங்கும் குன்றக்குடி என்ற தலத்தில் விளங்கும் பெருமாளே, விலைமகளிர் மற்றவர் நேசிக்கும் பொருட்டு ஆச்சாரம் உடையவர் போன்று நடிக்கும் ஆடம்பரமான வீணர், வாயினால் பேசாமலே கைச்சாடை காட்டி பிறரை வையும் விடம் போலவும் அட்டை போலவும் பற்றும் பயனற்றவர், கீழ்குலத்து இழிந்தவரோடும் கூட பழகி பறித்து கொள்ளும் பொருளாலே உன்மீது ஆணை என் மீது ஆணை என ஆணையிட்டு வாய்பேசாமல் பேசும் வஞ்ச எண்ணம் உடையவர். இத்தகைய தகுதியற்ற மோகத்தை உடைய வம்பிகள் தொடர்பு எனக்கு தக்கதாகுமோ? இத்தொடர்பை நீக்க நீ அருளிச் செய்ய வேண்டும் என்று வேண்டியவாறு.